தற்போது ஈரான் கொடுத்து வரக்கூடிய பதிலடி எல்லாமே யாரும் எதிர்பார்க்காத பதிலடிகளாக இருக்கிறது. தொடர்ந்து ஈரானை நீங்க நிபந்தனை இல்லாம சரணடையணும் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. எந்த சரணடைதலும் இல்லை என்பதை இன்றைக்கு திட்டவட்டமாக ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் ட்வீட் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். எக்ஸ் பக்கத்தில் அவர் அரபுல போட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய F thirty five விமானங்களில் மேலதிக ஒன்றை ஈரான் சுட்டு வீழ்த்திய செய்திகள் வெளியாகி இருந்தது. உலகத்தில் யாராலும் அழிக்க முடியாது என்று சொன்ன F thirty five விமானங்கள் தற்போது குருவி சுடுவதை போன்று சுட்டு வீழ்த்தப்படுகிறது. ஏற்கனவே மூணு சுட்டு வீழ்த்திட்டாங்க. இப்ப நான்காவது F thirty five விமானங்களையும் ஈரான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இஸ்ரேலுக்குள்ளே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கணிப்பீடு தொடர்பான செய்தி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய ராணுவத்தை பொறுத்தவரையில இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இஸ்ரேலியர்கள் பங்கர்களுக்குள்ள ஒளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மெட்ரோ ஸ்டேஷன். மெட்ரோ ஸ்டேஷன்ல இரவு முழுவதும் கழிக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். இங்கே நீங்க பார்க்க முடியும், அந்த பகுதிகள் ஒவ்வொரு இடத்துல தூங்குகிற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இப்படி அவர்கள் கூட்டமாக குடும்பமாக ஒவ்வொரு இடமாக மெட்ரோ ஸ்டேஷன்கள்ல மற்ற மற்ற இடங்கள்ல அவங்க ஒளித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகி இருப்பதை அவதானிக்க முடிகிறது. இத்த ஒரு நாட்டை ஆக்கிரமிச்சு அதுல ஒரு நாட்டை உருவாக்கி அதை உருவாக்கினது மட்டுமல்லாம எவன் நாட்டுக்கு சொந்தக்காரனோ அவன் மேல எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக குண்டு போட்டு தாக்குதல் நடத்தி இறுதியாக எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல கொன்று குவித்து அதிலே ஆனந்தம் கண்டு கொண்டவர்கள் தாங்கள் எந்த நாட்டை பாதுகாப்பான நாடு என்று பிடித்து கொண்டு ஆட்சி அமைத்துக் கொண்டு இத்தனை அழிவுகளை செய்தார்களோ அந்த நாட்டிலிருந்து தற்போது ஓட ஆரம்பித்த நாட்களாக இதையெல்லாம் காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் தான் செய்து வந்தார்கள். அவர்களுக்குத்தான் தாக்குதலிருந்து தப்பிப்பதற்கு இடமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தார்கள், அகதிகளாக தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இஸ்ரேலியர்கள் அந்த நிலையை எடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலில் இருந்து பல துறைமுகங்கள் வழியாக வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்கிறார்கள். குறிப்பாக ஐயாயிரம் டாலர்களுக்கு மேல வரைக்கும் இதற்காக அவர்கள் செலவழிப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள் என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேல் ஈரான் இடையிலான சண்டை தற்போது ஒரு பாரிய யுத்தமாக விருட்சம் பெற்று வருகிறது. தொடர்ந்து இரு நாடுகளும் தாக்குதல் நடத்தி கொள்கின்றன. இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துகிற அதே நேரம் ஈரானும் பதிலுக்கு பயங்கரமான பதிலடிகளை இஸ்ரேல் மீது கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இதுவரைக்கும் நடைபெற்று வருகிற யுத்தங்களை கவனித்து பார்க்கும்போது ஒன்று மட்டும் வெளிப்படையாக தெரிகிறது. என்னன்னா, ஈரானை பற்றிய சர்வதேச நாடுகளுடைய பிம்பம் தற்போது உடைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஈரானுங்கிறது ஒரு மூடு மந்திரம் மாதிரி இருந்த ஒரு நாடாகத்தான் பார்க்கப்பட்டது. அவர்கள் மீது பல்லாண்டு கால பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருந்தது. எந்த விதமான ஆயுத கொள்வனவுகளையும் அவர்களுக்கு செய்ய முடியாத ஒரு நிலை இருந்தது. பலவிதமான தடைகள், பிசினஸ் பண்றதுக்கு தடை, உள்நாட்டுக்குள்ள பொருட்களை வாங்குறதுக்கு தடை, இப்படி பல தடைகளை எதிர்கொண்டு வந்த நிலையில இவங்கிட்ட போய் என்ன ஆயுதம் இருக்க போகுது, ஏதோ ஒரு கம்பு கத்தி நாலஞ்சு அந்த அந்த மாதிரி எதையாவது வச்சுக்கிட்டு இருப்பாங்க என்கிற ஒரு எண்ணப்பாடு தான் சர்வதேசத்திற்கு இருந்தது. இதையெல்லாம் உறுதிப்படுத்தும் விதமாக நடந்த ஒரு சம்பவம் தான் ஈரானுடைய முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய விமான விபத்து மரணம். அந்த மரணத்துக்கு பிறகு வெளியான செய்திகள் தான் குறித்த விமானத்தினுடைய பாகங்கள் கூட ஈரானுக்கு மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு முடியாத ஒரு நிலை இருந்தது. எனவே அது ஒரு பழைய விமானமாக செயல்பட்டு வந்தது என்கிற தகவல்களை எல்லாம் பார்த்தோம். இப்படி ஒரு அதிபர் போகிற விமானமே இந்த நிலையா என்கிற கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருந்த நேரத்தில் இதுவெல்லாமே வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் அதே போன்று இஸ்ரேலுக்கும் ஒரு மெத்தன போக்கை உண்டாக்கி இருந்தது. அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பழைய காயலாங்கடைக்கு அனுப்ப வேண்டிய இரும்புகள் தான் இருக்குது என்கிற விதமாகத்தான் அவர்களுடைய நிலை இருந்தது. இன்னும் சொல்ல போனா நேற்றைய தினம் விகடன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. பார்க்கும்போது பரிதாபமாகவும் கேவலமாகவும் இருந்த ஒரு கட்டுரை. அது என்னன்னா, இன்னும் அதே மாதிரியே நினைச்சுக்கிட்டு அமெரிக்காக்காரன் எழுதுகிற கட்டுரை அப்படியே மொழிபெயர்த்து விகடன் பிரசுரிப்பது என்பது எந்த வகையிலான நியாயம் அல்லது எந்த வகையிலான பத்திரிகை தர்மம் என்று தெரியல. இவ்வளவு அடி வாங்கிக்கிட்டு இருக்கும் போதும் இன்னும் உட்கார்ந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஈரானுக்கு. அந்த கட்டுரை எடுத்து இவங்களும் பிரசுரிச்சிருக்கிறாங்கன்னா இவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது? இப்படியான ஒரு சூழல்ல தான் தற்போது ஈரான் கொடுத்து வரக்கூடிய பதிலடி எல்லாமே யாரும் எதிர்பார்க்காத பதிலடிகளாக இருக்கிறது. உதாரணமாக இஸ்ரேலுடைய மொசாதுடைய தலைமையகத்தின் மீதும் அமான் மீதும் அவர்கள் நடத்திய தாக்குதல் என்பது எதிர்பார்க்காத ஒரு தாக்குதலாக இருக்கிறது. ஏன்னா அவர்களுடைய பாதுகாக்கப்பட்ட இடங்களில் மிக முக்கியமான இடமாக மொசாதும் அமானும் இருக்கிறது. அப்படியான இடத்திற்கே அவர்கள் நேற்று தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அது எப்படி தாக்குதல் நடத்தினார்கள் என்பதை இன்றைக்கு விவரித்திருக்கிறார்கள். அதை நான் பின்னாடி சொல்ல இருக்கிறேன். இருந்தாலும் அந்த தாக்குதல் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய தரவுகள் தகவல்கள் என்னன்னு சொன்னா, ஈரான் நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, அவர்கள் பல மடங்கு உச்சத்தில் தொழில்நுட்பத்தில் இருக்கிறார்கள், பல மடங்கு உச்சத்தில் ஆயுத பலத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதை தாண்டி இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியிலையும் என்ன சொல்றாங்கன்னா, ஈரானிடத்தில் தேவையான அளவை மிஞ்சிய ஏவுகணைகள், தாக்குதல் ஏவுகணைகள் இருக்கிறது. அதே போன்று தடுக்கிற ஏவுகணைகளும் அவர்களிடத்தில் இருக்கிறது. உள்ளுக்குள்ள வருகிறவற்றை தடுக்கிறதுக்குரிய ஏவுகணைகளும் அவர்களிடத்தில் தாராளமாகவே தயாரித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேலிடத்தில் தடுப்பு ஏவுகணைகளும் தாக்குதல் ஏவுகணைகளும் நினைத்த அளவுக்கு இல்லாமல் குறைவடைந்திருக்கிறது. குறிப்பாக தடுக்கிற ஏவுகணைகளுடைய தட்டுப்பாட்டை இஸ்ரேல் விரைவிலேயே எதிர்கொள்ளும் என்று இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகளையும் தகவல்களையும் சொல்லியிருக்கக்கூடியதை பார்க்கலாம். இப்படி இவ்வளவு காலமாக ஈரான் மீது இருந்த பிம்பம் அதுவல்ல, வேறு விதமான ஒரு பிம்பம் இருக்கிறது என்பதை சர்வதேசமே புரிந்து கொள்ள தற்போது தலைப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேல் சற்று நேரத்துக்கு முன்பதாக தெஹ்ரான் மீதான புதிய வேவ் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்பதாகத்தான் இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதுனால எப்படியான விளைவுகள் உண்டாக போகிறது என்பதை வெளிவருகிற தகவல்களை பொறுத்து நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். ராய்டர் செய்தி நிறுவனம் இந்த செய்தியை சற்று நேரத்துக்கு முன்பதாக உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரம் ஈரானுடைய மெஹர் நியூஸ் ஏஜென்சியும் ஆம், எங்கள் மீது தற்போது தாக்குதல் நடத்தப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதை தாண்டி ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் ஒவ்வொரு இடத்தை விட்டும் அகதிகளாக வெளியேற்றப்படுகிற சம்பவங்கள் நடந்தேறுகிறது. எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இஸ்ரேலியர்கள் பங்கர்களுக்குள்ள ஒளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மெட்ரோ ஸ்டேஷன். மெட்ரோ ஸ்டேஷன்ல இரவு முழுவதும் கழிக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். இங்கே நீங்க பார்க்க முடியும், அந்த பகுதிகள் ஒவ்வொரு இடத்துல தூங்குகிற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இப்படி அவர்கள் கூட்டமாக குடும்பமாக ஒவ்வொரு இடமாக மெட்ரோ ஸ்டேஷன்கள்ல மற்ற மற்ற இடங்கள்ல அவங்க ஒளித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகி இருப்பதை அவதானிக்க முடிகிறது. இத்தனை நாட்களாக இதையெல்லாம் காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் தான் செய்து வந்தார்கள். அவர்களுக்குத்தான் தாக்குதலிருந்து தப்பிப்பதற்கு இடமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தார்கள், அகதிகளாக தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இஸ்ரேலியர்கள் அந்த நிலையை எடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலில் இருந்து பல துறைமுகங்கள் வழியாக வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்கிறார்கள். குறிப்பாக ஐயாயிரம் டாலர்களுக்கு மேல வரைக்கும் இதற்காக அவர்கள் செலவழிப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள் என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. ஒரு நாட்டை ஆக்கிரமிச்சு அதுல ஒரு நாட்டை உருவாக்கி அதை உருவாக்கினது மட்டுமல்லாம எவன் நாட்டுக்கு சொந்தக்காரனோ அவன் மேல எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக குண்டு போட்டு தாக்குதல் நடத்தி இறுதியாக எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல கொன்று குவித்து அதிலே ஆனந்தம் கண்டு கொண்டவர்கள் தாங்கள் எந்த நாட்டை பாதுகாப்பான நாடு என்று பிடித்து கொண்டு ஆட்சி அமைத்துக் கொண்டு இத்தனை அழிவுகளை செய்தார்களோ அந்த நாட்டிலிருந்து தற்போது ஓட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு நடுவில் ஏபிசி செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், ஈரானுடனான நடவடிக்கையினுடைய போங்குகளை தீர்மானிப்பதற்கு அடுத்த இரண்டு நாட்கள் தேவைப்படும் என்று வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலோட சேருவோமா இல்லையா சேருவோமா இல்லையா என்கிற மாற்றி மாற்றி பேசக்கூடிய காட்சிகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக அமெரிக்கா ஒரு திட்டவட்டமான நிலையை எடுக்கும் என்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டால், டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக அவருடைய நாட்டுக்குள்ளேயே மக்கள் எதிர்த்து நிற்கிறார்கள். அதே போன்று அவருடைய செனட்டர்களே அவருக்கு எதிராக இருக்கிறார்கள். இருந்தாலும் ட்ரம்பை பொறுத்தவரையில் அந்த ஆளு எப்படிப்பட்ட ஆளுன்னு நமக்கு தெரியும். எதையாவது ஒரு கிறுக்குத்தனமான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு ஆளுங்கிற அடிப்படையில் நம்ப முடியாது, எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இத்தனை நாட்கள் கூட இருந்து அவருடைய வெற்றி பாதைக்கு வித்திட்ட எலான் மாஸ்க்கு என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும். அதனால ஈரானுடனான தாக்குதலில் அமெரிக்கா சேராது என்று மொத்தமாக நம்ம தவிர்த்து விட முடியாது. சேராமலும் இருக்கலாம், திடீரென்று சேரவும் கூடும். எது வந்தாலும் எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருப்பதாக இன்றைக்கும் ஈரான் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான், தொடர்ந்து ஈரானை நீங்க நிபந்தனை இல்லாம சரணடையணும் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் சொல்லிக் கொண்டிருக்கிறாரு. எந்த சரணடைதலும் இல்லை என்பதை இன்றைக்கு திட்டவட்டமாக ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் ட்வீட் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். எக்ஸ் பக்கத்தில் அவர் அரபுல போட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டால், ஜியோனிஸ்டுகளோடு எந்த சமரசமும் கிடையாது, பயங்கரவாத ஜியோனிச அமைப்புக்கு எதிராக, பயங்கரவாத ஜியோனிச இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிராக கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படும், எனவே அவர்களோடு நாங்கள் சமரசம் செய்வது என்பது சாத்தியமில்லை என்று சொல்லி இன்றைக்கு ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் அவருடைய எக்ஸ் பக்கத்தில் தெளிவாக டொனால்ட் ட்ரம்புக்கு பதிலை வழங்கி இருக்கிறார். எனவே அவர்களுடைய நிலைப்பாடு சமரசம் கிடையாது, வெற்றியை நோக்கிய பயணம் என்பதை அவர்கள் திட்டவட்டமாக சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலிய விமானப்படை தளம் மீது ஈரான் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்க, நேற்றைய தினம் பதினோராவது வேவ் தாக்குதல்களை ஈரான் நடத்தியது. இன்றைக்கு காலையிலேயும் அதை தொடர்ந்தார்கள். அப்படி நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இதுவரைக்கும் ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதில் இஸ்ரேலுடைய விமானப்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. நார்த் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மெரோன் விமானப்படை தளம் தான் இந்த தாக்குதல்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் நமக்கு தெரியும். இஸ்ரேலுக்குள்ள இராணுவ தணிக்கை இருக்கிறது, எந்த செய்தியும் வெளியே கொண்டு வந்துடக்கூடாதுன்னு தடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் செய்திகள் வெளியே வராமல் தடை இருந்தாலும் அதை மீறி இந்த தாக்குதல் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதன் ஒரு புகைப்படமும் வெளியாக இருக்குது. இங்க நீங்க பார்க்கலாம், விமான தளத்தினுடைய அவுட்ல வெடித்து சிதறி இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை தாக்குதல் நடந்த இடத்துல பஸ் எல்லாம் எரிந்து சாம்பலாகி இருக்கக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. இன்னும் சில போட்டோஸ்க்கு இருந்தாலும் அதை நமக்கு இங்க காட்சிப்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு காலையில் இலங்கை நேரம் பதினோரு மணிக்கெல்லாம் இஸ்ரேல் மீது இன்றைக்கு மீண்டும் ஈரான் அடுத்த கட்ட தாக்குதலை நடத்தியது. அதில் நீங்க பார்த்தீங்கன்னா தெற்கு கோலான் ஹைட்ஸ் பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தின அந்த கோலானி குன்று பகுதிகள் என்பது சிரியாவிடமிருந்து இஸ்ரேல் பறித்து கொண்ட பகுதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆறு நாள் யுத்தம், அரபு நாடுகள் பங்கேற்ற யுத்தத்தில் ஆறு அரபு நாடுகள் இஸ்ரேல் இடத்துல ஆறே நாளில் தோற்று போனாங்க. அந்த யுத்தத்தில் அந்த கோலானி ஹைட்ஸ் பகுதிகளை இஸ்ரேல் கைப்பற்றிக் கொண்டது. அந்த பகுதிகள் மீது தற்போது தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கோலானி ஹைட்ஸாக இருந்தாலும் சரி, பீர் ஷேபாவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நகரங்களுடைய பெயரெல்லாம் காசா இஸ்ரேல் வார்ல அடிக்கடி வந்தாலும் பின்னாட்கள்ல இந்த ஹிஸ்புல்லாக்கள் சமாதான உடன்படிக்கைக்கு போனதோடு இதெல்லாம் குறைந்திருந்தது. இப்ப அதே பெயர்கள் திரும்ப வருது. காரணம் என்ன, நாட்டில் ஒரு இடம் விடாம அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா பகுதியிலும் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு எல்லா பகுதிகளிலும் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது.
நேற்று இரவு இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் மாத்திரம் தொன்னூற்றி நான்கு பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகவில்லை. இராணுவ தணிக்கையினால அதை மீறித்தான் இந்த செய்திகள் வெளிவருகிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் ஈரான் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதாகவும் அதே நேரத்தில் தமக்கு எதிரான தாக்குதல்களுக்கு மிக மிக தயார் நிலையில் இருப்பதாகவும் இன்றைக்கு மீண்டும் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானுடைய பாதுகாப்புத்துறை நேற்று பதினான்கு இஸ்ரேலிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். தஹரான், இஸ்பஹான், அல்போர்சிஸ் ஆகிய பகுதிகளில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் அவற்றை அவர்கள் தடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக மொசாதுக்கு வேலை பார்த்த குற்றச்சாட்டில் இன்றைக்கும் நான்கு பேர் ஈரானுக்குள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் ஈரானுடைய பாதுகாப்பு படைக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு குழுக்கும் இடையில இன்றைக்கு ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கிறது. ஈரானுடைய மெஹர் நியூஸ் ஏஜென்சி இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. தெஹ்ரானுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரே என்கிற நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் தான் பாதுகாப்பு படை, ஈரானுடைய பாதுகாப்பு படைக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு குழுவுக்கும் இடையில சண்டை நடந்ததில் அந்த குழுவினுடைய அனைத்து தாக்குதல்களையும் மொத்தமாக முறியடித்திருப்பதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. இப்போ என்னன்னா, ஈரானுங்கிறது ஒரு பெரிய நாடு, பரந்துபட்ட நாடு. இஸ்ரேலுங்கிறது ஒரு குட்டி நாடு. இந்த ரெண்டுக்கும் இடையில தான் இந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் குட்டி நாடு ஆயுத பலம் கொண்ட நாடாக இருக்கிறது, அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற நாடாக இருக்கிறது. ஈரான் பல நாடுகளோடு தன்னுடைய எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாடு. பாகிஸ்தானோட மட்டும் நான்கு எல்லைகளை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். இப்படி இருக்கும்போது எந்த நாடு வழியாகவும் யாரும் உள்ள வரலாம், அதையும் அவங்க ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த நிலை மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய F thirty five விமானங்களில் மேலதிக ஒன்றை ஈரான் சுட்டு வீழ்த்திய செய்திகள் வெளியாகி இருந்தது. அந்த செய்திகளை உறுதிப்படுத்துகிற வரைக்கும் தான் நம்ம உங்களுக்கு சொல்லாமல் இருந்தோம். இன்றைக்கு அந்த செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜவாதாபாத் பகுதிகளில் இஸ்ரேலுடைய F thirty five விமானத்தை ஈரானுடைய வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்திய செய்திகள் இன்றைக்கு மெஹர் நியூஸ் ஏஜென்சியினுடைய செய்தியில நம்ம உறுதிப்படுத்த முடிகிற அதே நேரம் இஸ்ரேல் ஈரானுடைய இர்னா செய்தி நிறுவனமும் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இதை தாண்டி நேற்றைய தினம் நள்ளிரவுல இருபது நிமிடங்களுக்குள்ளாக முப்பது ஏவுகணை தாக்குதல்களை சென்ட்ரல் இஸ்ரேல் பகுதிகளில் ஈரான் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளையும் இஸ்ரேலுடைய ஒளிபரப்பு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் உலகத்தில் யாராலும் அழிக்க முடியாது என்று சொன்ன F thirty five விமானங்கள் தற்போது குருவி சுடுவதை போன்று சுட்டு வீழ்த்தப்படுகிறது. ஏற்கனவே மூணு சுட்டு வீழ்த்திட்டாங்க. இப்ப நான்காவது F thirty five விமானங்களையும் ஈரான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இஸ்ரேலுக்குள்ளே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கணிப்பீடு தொடர்பான செய்தி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய இராணுவத்தை பொறுத்தவரையில் இன்னும் ஈரானிடத்தில் குறைந்தது ஆயிரத்தி எண்ணூறு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது என்று சொல்லி இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி செய்தி வெளியிட்டிருக்கார். இஸ்ரேலுடைய செய்தி தான் இது, ஈரானுடைய செய்தி இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்னொரு ஆயிரத்தி எண்ணூறு பேலிஸ்டிக் இருக்கலாம், ஆயிரத்தி எண்ணூறு அடிச்சாண்டா இஸ்ரேல் தாங்குமாடா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அந்த அளவுக்கு இருக்கலாம் என்று இவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் சர்வதேச ஊடகங்கள், குறிப்பாக டிடபிள்யூ போன்ற ஊடகங்களாக இருந்தாலும் அதே போன்று மற்ற மற்ற ஊடகங்களாக அந்த ஓரளவுக்கு நடுநிலையாக போகக்கூடிய ஊடகங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய ஆயுத பலம் எவ்வளவு என்பது யாருக்கும் தெரியாது. உண்மையும் அதுதான். ஏன்னா ஒரு மூடு மந்திரமாகத்தானே அவங்க இருந்தாங்க. அதனால் அவர்களுடைய ஆயுத பலம் எவ்வளவு இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாத ஒரு நேரத்தில் இஸ்ரேல் தற்போது ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல்களில், ஈரான் மீதான தாக்குதல்களில் ஐம்பதுக்கு மேற்பட்ட விமானப்படை விமானங்களை அவர்கள் பயன்படுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். பொதுவாக அவங்க அப்படிதான் பத்து அனுப்பி போட்டு இருநூறும்பாங்க, பதினஞ்சு அனுப்பி போட்டு முந்நூறும்பாங்க, அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஐம்பதுங்கிறாங்க. கரெக்டாக எத்தனை அனுப்பியிருக்கிறாங்கிறது இந்த தாக்குதல் முடிஞ்சதோடு தெரிய வந்துடும். அப்பொழுது உங்களோடு நாம் அதையும் பகிர்ந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இஸ்பஹான் மாகாணத்தில் இஸ்ரேலுடைய ஆளில்லா விமானத்தை சற்று நேரத்துக்கு முன்பதாக சுட்டு வீழ்த்தி இருப்பதாக ஈரானுடைய அரச தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் கிழக்கு தெஹ்ரானில் இருக்கக்கூடிய இமாம் ஹுசைன் பல்கலைக்கழகத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இப்போ ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த வேவுல கிழக்கு தெஹ்ரான் பகுதியில் இருக்கக்கூடிய இமாம் ஹுசைன் பல்கலைக்கழகத்தில் தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று அமெரிக்க அதிகாரியை மேற்கோள் காட்டி இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியில தான் இடைமறிப்பு ஏவுகணைகள் இஸ்ரேலிடத்தில் குறைவடைந்து வருகிறது, ஈரானுடைய தாக்குதல்களை தாக்குப்பிடிக்க முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகளையும் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் ஐஆர்ஜிசி நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக குறிப்பாக அவர்களுடைய மொசாது தலைமையகம் உள்ளிட்ட இடங்கள் மீது நடத்திய தாக்குதல் தொடர்பான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்கள் முதல் தலைமுறை ஃபதா ஏவுகணையை பயன்படுத்தி இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஃபத்தாஹ் ஏவுகணை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஃபத்தாஹ் ஏவுகணையை பொறுத்தவரையில் இது ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டரை தாண்டி சென்று தாக்கக்கூடியது, எந்த விதமான ரேடாருக்கும் சிக்காதது, எந்த விதமான தொழில்நுட்பத்தாலும் தடுக்க முடியாதது, துரத்தி வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய அயன்டோமினுடைய ஏவுகணையால் கூட அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஏவுகணை மூலமாகத்தான் நேற்றைய தினம் மொசாதுடைய தலைமையகம் அதே போன்ற அம்மான் உள்ளிட்ட பல இடங்களுக்கு நாங்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம். எங்களிடம் தற்போது ஃபத்தாகினுடைய பல வெரைட்டிஸ் இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் தேவையான அளவுக்கு தான் தொழில்நுட்பத்தை வெளியே கொண்டு வருகிறோம். எனவே இந்த தாக்குதலில் இறுதி வெற்றி எங்களுக்கு தான் என்பதை இந்த உலகு பார்க்க போகிறது என்கிறது ஐஆர்ஜிசி, ஈரானுடைய புரட்சிகர இஸ்லாமிய பாதுகாப்பு பிரிவு என்பதையும் இன்னைக்கு நம்ம பார்க்கிற அதே நேரத்தில்.
சற்று நேரத்துக்கு முன்பதாக ஈரானுடைய சென்ட்ரல் தெஹ்ரான் பகுதிகளில் இருக்கக்கூடிய பிளாக் பதினெட்டு பகுதிகளில் இருந்து மக்கள் வெளியேற வேண்டும், அந்த பகுதிகளுக்கு நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம் என்று இஸ்ரேல் அறிவித்திருந்தது. அதனால அந்த பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உடனடியாக ஈரான் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. டெல் அவிவினுடைய நெவ் செடெக் என்கிற பகுதிகளில் இருந்து உடனடியாக பொதுமக்கள் வெளியேறுமாறு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இல்லாத பட்சத்தில் எங்களுடைய தாக்குதல்களால் பாதிக்கப்படுகிற யாருக்கும் நாங்கள் பொறுப்பேற்க மாட்டோம் என்பதையும் அவர்கள் சொல்லியிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே ஈரான் தொடர்ந்து பதிலடிகளை வழங்கி கொண்டிருக்கிறது. பொறுத்திருங்கள், இன்றைக்கும் நிறைய தகவல்கள் நம்ம உங்ககிட்ட கொண்டு வர இருக்கிறோம். நேற்றைய தினம் நம்ம நிறைய இந்த ஈரானுடைய அணு நிலையங்களை தாக்குவது சாத்தியமா, அழிப்பது சாத்தியமா என்பது தொடர்பான செய்திகளையும் கொண்டு வந்திருந்தோம். அதற்கு நிகரான இன்றைக்கும் பல செய்திகள் காத்து கொண்டிருக்கின்றன. சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திப்பதில் பின்னின்று விடாதீர்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த யுத்தத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய நலவு என்னன்னு சொன்னால், இஸ்ரேலும் ஈரானும் சண்டை பிடித்துக் கொள்ளுகிற இந்த சந்தர்ப்பத்தில் காசாவினுடைய அப்பாவிகள் சற்று நிம்மதியாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த நிம்மதியை நிரந்தரமாக்க வேண்டும். அவர்களுக்கு அவர்களுடைய நாட்டை திருப்பி கொடுத்து விட வேண்டும். அவர்களுக்கு அவர்களுடைய பூமி கிடைத்து விட வேண்டும். அவர்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வார வேண்டும், மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.